நண்பர்களே, ஒரு உண்மை கதையை நோக்கி நான் உங்கள் Elakkiyavenkat. நீங்கள் நம்பிக்கை வைத்தவர் உங்களுக்கு துரோகம் செய்தார். நீங்கள் உருவாக்கிய நிறுவனமே உங்களை வெளியேற்றிவிட்டார். அதுதான் ஸ்டீவ் ஜாப்ஸின் வாழ்க்கையில் நடந்தது. ஆனால் அவன் வீழ்ந்து விட்டானா, இல்லை அதிலிருந்து எழுந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தானா? இந்த கதையை கேள்விப்பட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள தயாரா? நம்பிக்கை துரோகம், ஸ்டீவ் ஜாப்ஸின் உண்மை கதை. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஆப்பிள் நிறுவனத்தை உருவாக்கினார். ஒரு சிறிய கேரேஜில் இருந்து நிறுவனம் தொடங்கியது. ஆனால் அவருடைய கனவு பெரியது.
அவர் உலகை மாற்றும் கணினிகளை உருவாக்க நினைத்தார். மேக்கின்டோஸ் என்ற சாதனத்தை உருவாக்கி உலகிற்கு கிராபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் கொண்ட தனிப்பட்ட கணினியை அறிமுகப்படுத்தினார். அவருடைய படிப்பு சான்றிதழே இல்லாமல் உலகிலேயே மிகப்பெரிய நிறுவனம் ஒன்றை உருவாக்கினார். அதற்கு காரணம் அவர் தன் மீது வைத்திருந்த நம்பிக்கை. ஒரு நாள் ஆப்பிள் நிறுவனம் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய நேர்முக மேலாளரை நியமித்தது. ஸ்டீவ் ஜாப்ஸ் அந்த மேலாளரை நம்பினார். முழு அதிகாரத்தையும் கொடுத்தார். ஆனால் அது அவருடைய பெரிய தவறாக மாறிவிட்டது. சில ஆண்டுகளிலே ஆப்பிள் மேனேஜ்மெண்ட் அவரை கைவிட்டது. அவரை நிறுவனத்திலிருந்து வெளியேற்றினர். அவர் உருவாக்கிய ஆப்பிள் நிறுவனமே அவரை துரோகம் செய்துவிட்டது. தன் சொந்த ஆப்பிள் கம்பெனியில் வேலை கிடைக்கவில்லை. நான் இதை ஆரம்பித்தவன், ஆனால் இன்று என்னை எல்லோரும் தேவையில்லை என்று தூக்கி விட்டனர். இது வாழ்க்கையின் மிகப்பெரிய தாக்கமாக இருந்தது. வீழ்ந்தாரா, இல்லை அவர் எழுந்தாரா? ஸ்டீவ் ஜாப்ஸ் தன்னை அழிவதற்கு விட்டுவிடவில்லை. நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர் என்ற புதிய நிறுவனம் தொடங்கினார். Pixar animation studios, Toy Story, Finding Nemo உருவாக்கினார். ஆப்பிள் இல்லாமல் இவரால் எதுவும் செய்ய முடியாது என்று பலர் நினைத்தனர். ஆனால் ஒரு பெரிய திருப்பம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ஆப்பிள் நிறுவனம் மிகவும் மோசமாக போய்விட்டது. யாராலும் காப்பாற்ற முடியாத நிலை. அந்த நிறுவனம் மீண்டும் ஸ்டீவ் ஜாப்ஸை அழைத்தது. ஸ்டீவ் ஜாப்ஸ் மீண்டும் ஆப்பிளுக்கு தலைவராக வந்தார். அவர் ஐமேக், ஐபோட், ஐபோன், ஐபேட் போன்ற சாதனங்களை கொண்டு வந்தார். ஆப்பிளை உலகின் நம்பர் ஒன் நிறுவனமாக மாற்றினார். ஒரு காலத்தில் அவரை வெளியேற்றிய நிறுவனமே பின்னர் அவரை மீண்டும் தலைவராக அழைக்க வேண்டிய நிலைக்கு வந்தது. உங்கள் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் துரோகம் செய்தாலும் நீங்கள் உங்களை நம்பினால் உங்கள் வெற்றி நிச்சயம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை Subscribe செய்யுங்கள்.